Tamil Janam குடும்பத்தினருக்கு வணக்கம். இன்றைக்கு நாம் நேர்காணல் காண போற ஆளுமை யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் தமிழகத்தை சார்ந்தவர், ஒரு என்ஜினியரிங் பட்டதாரி, ஐஏஎஸ் அதிகாரி, வாரணாசியின் டிவிஷனல் கமிஷனராக இருக்கக்கூடிய திரு எஸ் ராஜலிங்கம் அவர்கள். அவர்களிடம் கேட்பதற்கான கேள்விகள் பல இருக்கு. பிரதமர் மோடி, முதல்வர் யோகி, kasi, Kasi Tamil Sangamam அப்படின்னு பல தரப்பான தலைப்புகள்ல ஏகப்பட்ட கேள்விகளை வச்சிருக்கோம். அதற்கான பதிலை அவர்கிட்டயே கேட்டு தெரிஞ்சுப்போம். வாங்க நிகழ்ச்சிக்கு போலாம். வணக்கம் சார்.
வணக்கம்ங்க.
யோகி மாடல் அரசின் புல்டோசர் நடவடிக்கை அவசியமா அனாவசியமா?
ஒரு விமர்சனமாக பார்க்கப்படுறது என்னன்னா புல்டோசர் கலாச்சாரம்.
யூபியில் ஒரு காலகட்டத்தில் மாஃபியாவுடைய கல்ச்சர்,
Uttarpradesh த்தையே ஆட்டி படைத்து வந்த நில அபகரிப்பு மாஃபியா, தமிழர்கள் நிலம் மீட்கப்பட்டது எப்படி? தமிழ்நாடு தமிழர்கள் பற்றிய பிரதமர் மோடியின் பார்வை.
தமிழ் மேலேயும் தமிழ்நாட்டு மேலேயும் பிரதமர் அவர்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய அபிப்பிராயம் வந்து இருக்குது. நான் முதல் Kasi Tamil Sangamam.
பதிலளிக்கிறார் பிரதமர் மோடியின் நம்பிக்கையை பெற்றவரும் வாரணாசியை வழிநடத்தும் தமிழருமான ராஜலிங்கம் ஐஏஎஸ்.
சார், தென் காசியிலிருந்து kasi ஒரு பெரிய டிராவல். அதுல முதல்ல இந்த கனவு நனவானதுக்கு காரணம் நீங்க ஐஏஎஸ் அதிகாரியானது. ஸோ எப்படி எஸ் ராஜலிங்கம் ஐஏஎஸ் அப்படின்னு உங்க பேருக்கு பின்னாடி வந்ததுங்க?
எனக்கு தென்காசி மாவட்டம் கடையநல்லூர். படித்ததெல்லாம் அங்கே புளியங்குடியில் தான் படித்தேன் நான். காலேஜ் வந்து திருச்சியில் ரீஜனல் இன்ஜினியரிங் காலேஜ், இப்போது என்ஐடின்னு சொல்லப்படுது. அங்கே தான் கெமிக்கல் இன்ஜினியரிங் படித்தேன். டூ தௌசண்ட் த்ரீல வந்து பாஸ் அவுட் ஆனேன். அப்புறம் கேம்பஸ் இன்டர்வியூவில் ப்ளேஸ் ஆகி ஓசூர் பக்கத்தில் ஒரு கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இருந்தேன். ஸோ வேலை பார்க்கும் பொழுது தான் நான் ரியலைஸ் பண்ணது என்னென்னா, ஒரு ஜாப் அப்படிங்கிறது வெறும் சேலரிக்கானது மட்டும் இல்லை, நமக்கான ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனும் அதில் இருக்கணும். நாம் என்ன தேடுறோம் லைஃப்லன்றது. ஸோ அப்போது வந்து எனக்கு என்னோட எனக்கு பொருத்தமாக இருக்கக்கூடிய ப்ரொஃபஷன் வந்து சிவில் சர்வீஸ் தான் அப்படின்னு தோணும்.
சின்ன வயசுல அந்த கனவு இருந்ததா, இல்லாட்டி ஒரு மெச்சூர்ட் ஆனதுக்கு அப்புறம் தான் சரி இதுதான் நம்ம ஃபீல்டு அப்படின்னு?
நான் ஜாப்ல இருக்கும் பொழுது தோணுன விஷயம் தான். அப்போ தான் ஷிஃப்ட் ஆனேன்.
ஓ ஓகே ஃபைன்.
அது வரைக்கும் எனக்கு சிவில் சர்வீஸ்ன்ற ஒரு எண்ணம் இருந்ததில்லை.
ஸோ இன்ஜினியரிங் முடிச்சு தான்.
ஆமாம்.
எனக்கு தெரிஞ்சு ஐஏஎஸ் ஆகணும்னு ஆசைப்படுறவங்க ரொம்ப லேட்டாக ஆசைப்படக்கூடிய ஒரு காலகட்டம் தான் அது. வேலைக்கெல்லாம்
இல்லை, அது வேலைக்கு போனதுக்கு அப்புறமா தான் ஒரு கேள்வி, இப்போ இப்படி தான் லைஃப் ட்ரெஜெக்டரி இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிறப்போ ஒரு கேள்வி வரும் இல்லையா? அந்த லைஃப் அந்த ஜாப்ல அந்த இதில் வந்து ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை. அண்ட் மோரோவர் அது வந்து ப்ரொடக்ஷன் சைடில் இருந்ததால் நைட் ஷிஃப்ட்ஸ் இருக்கும். ஸோ நைட்டு வேலை பார்த்துட்டு பகல் ஃபுல்லாக நம்ம தூங்குற மாதிரி இருக்கும். அது ஒரு சம்மந்த ஒரு டிஸ்கனெக்டடான இதுவாக இருந்தது. ஸோ அப்போது யோசித்து பார்க்கும்போது, I mean when you don't get job satisfaction, அப்போ நீங்கள் யோசிப்பீங்க என்ன பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு. அப்படி வந்தது தான் சிவில் சர்வீஸ் பண்ணணும் அப்படின்னு.
ஸோ சிவில் சர்வீஸ் போகணும் அப்படின்னு நீங்கள் பிளான் பண்ணி எத்தனை வருஷம் ஆச்சு அந்த கனவு நிறைவேறது?
டூ தௌசண்ட் த்ரீ ஜூலையில் ஜூலை ஆகஸ்ட் பக்கம் தான் இது பண்ணுறேன். அண்ட் டூ தௌசண்ட் சிக்ஸில் நான் செலக்ட் ஆகிட்டேன்.
ஸோ அந்த த்ரீ இயர்ஸ் கேப்பில் என்னைக்காவது ஒரு நாள் நீங்கள் வந்து தப்பாக செலக்ட் பண்ணிட்டோமோ அப்படின்னு ஏதாவது ஒரு கட்டத்தில் உங்களுக்கு தோணியிருக்கா?
இல்லை இல்லை அந்த முடிவு எடுக்கும் பொழுது நான் தெளிவாக யோசிச்சு தான் முடிவு எடுத்தேன். இந்த லைனுக்கு தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி ஒருவேளை இந்த லைன் இல்லை அப்படின்னு சொன்னால் ஏதாவது சிவில் சொசைட்டி மாதிரி ஆரம்பித்து கூட நம்ம சொசைட்டல் ஒர்க் வந்து பண்ணிகிட்டு இருந்திருக்கலாம். ஏன்னா இதுதான் சூஸ் பண்ணதுக்கப்புறம் சரி சிவில் சர்வீஸ்ன்றது ஒரு கரியர் ஆப்ஷனாக தான் வச்சுக்கிட்டேன்.
அதுக்கப்புறம் நீங்கள் ஐஏஎஸ் ஆனதுக்கப்புறம் பல பொறுப்புகளில் இருந்திருக்கீங்க. வாரணாசிக்கு நீங்கள் வந்து டிஸ்ட்ரிக்ட் மெஜிஸ்ட்ரேட்டாக வரணும் அப்படின்னு முடிவானப்போ உங்கள் மனசில் என்ன மாதிரி எண்ணங்கள் தோணுச்சு? ஏன்னா யூபி குறிப்பாக வந்து ஒரு காலகட்டத்தில் ரொம்ப பேக்வேர்டாக இருந்த ஒரு மாநிலம். அதுவும் யூபியில் லக்னோ, varanasi இது போன்ற இடத்துக்குலாம் அதிகாரிகள் வருவதற்கே யோசிப்பாங்க. ஏன்னா அவ்வளோ கமிட்மெண்ட்டு, அவ்வளோ ரிஸ்க் இருக்குது இந்த மாதிரி இடங்கள்ல வந்து வேலை செய்யறதுக்கான. ஸோ ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் வந்து வாரணாசிக்கு போஸ்ட் ஆகும்போது எப்படி இருந்தது உங்களுடைய?
இல்லை, யூபியில் நான் வந்து ரெண்டாயிரத்தி ஒம்பது ஐஏஎஸ் செலக்ட் ஆனதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பத்தில் கேடர் தெரிஞ்சிடும் நமக்கு. அண்ட் அதுக்கு முன்னாடியே நான் ஐபிஎஸ்ஸாகவும் யூபியில் தான் இருந்தேன். ஸோ யூபியில் யூபியை பற்றி ஏற்கனவே தெரிஞ்சதால் நமக்கு எந்த அசைன்மெண்ட் கொடுத்தாலும் நம்ம அதில் வந்து இது பண்ண தான் போகிறோம். வாரணாசின்றது எப்படின்னா உங்களுக்கு ஸ்பெஷல் சேலஞ்சு. ஏன்னா இது வந்து எப்போவுமே ஃபோக்கஸில் இருக்கக்கூடிய ஒரு கான்ஸ்டியூன்சி. நம்ம மாண்புமிகு பிரதமர் அவர்களுடைய தொகுதி. கிட்டத்தட்ட இங்கே மாநில முதல்வர் கூட ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒருக்க இங்கே விசிட் பண்ணுவார், வந்து ப்ராஜெக்ட்ஸ் ரிவ்யூ பண்ணுவார், இது பார்ப்பார். ரொம்ப க்ளோஸ் மானிட்டரிங் இருக்கும், மீடியாவோட ஸ்க்ரூட்டனி அதிகமாக இருக்கும். ஸோ சேலஞ்சஸ் இது வந்து ஆப்பர்ச்சுனிட்டி அப்படிங்கிறது உங்களுக்கான அங்கீகாரம் ஒரு கிடைச்ச மாதிரி. நீங்கள் வாரணாசிக்கு இவரை போடலாம், வாரணாசியில் இவர் வந்து அந்த ரிசல்ட்ஸை டெலிவர் பண்ணுவாருன்னு வச்ச ஒரு நம்பிக்கை. ஸோ இது ரெண்டுமே சேர்ந்த ஒரு அனுபவமாக தான் பார்க்குறேன், ஒரு challenge as well as an opportunity.
So நீங்கள் டிஸ்ட்ரிக்ட் மேஜிஸ்ட்ரேட்டாக வந்து பத்து நாளில் Kasi Tamil Sangamam இங்கே வரப்போகுது. ஸோ நீங்கள் பிரைம் மினிஸ்டரை ஃபர்ஸ்ட் டைம் எப்போ மீட் பண்ணீங்க? உங்களுடைய அந்த ஃபர்ஸ்ட் மீட் எப்படி அரங்கேறிச்சு?
அவர் மாண்புமிகு பாரத பிரதமரை சந்திக்கிற வாய்ப்பு வந்து குஷி நகரில் நான் கலெக்டராக இருக்கும்போதே கிடைச்சது. அங்கே ஒரு ஏர்போர்ட் ப்ராஜெக்ட் போயிட்டு இருந்தது. ஸோ அப்போவே வந்து அவர் வந்து பார்த்தேன் நான். அதுக்கப்புறம் இங்கே வந்து கிட்டத்தட்ட இது அவங்களுடைய தொகுதி அப்படின்றதால மூணு மாதத்துக்கு ஒரு தடவை இங்கே எப்படியும் வந்துடுவாங்க.
ஸோ நீங்கள் கிட்டத்தட்ட பிரைம் மினிஸ்டருடைய கேர்டேக்கர் மாதிரி அவருடைய கான்ஸ்டுவன்சி. ஸோ நீங்கள் தான் இங்கே வந்து அஃபிஷியலாக எல்லா விஷயத்தையுமே நீங்கள் அதை ரெக்கக்னைஸ் பண்ணணும். அதற்கான சைன் சிக்னேட்டரியே பல விஷயத்துக்கு நீங்கள் தான் இருக்கீங்க. ஸோ பிரைம் மினிஸ்டர் என்ன மாதிரியான விஷயங்கள் உங்ககிட்ட சொன்னார் தொகுதியை பற்றி, வாரணாசியை பற்றி?
இல்லை, தொகுதியில் the mandate is very clear. அதாவது இது வந்து ஒரு மாடல் டிஸ்ட்ரிக்டாக வந்து ஆக்கணும். அதாவது நாட்டிலேயே ஒரு மாடல் டிஸ்ட்ரிக்ட் ஆக்கணும். அதுக்கான சவால்களும் அதிகம். varanasi மற்ற நகரங்களை விட என்ன ஒரு சவால் அதிகம்னா, இது இரு இந்திய உலகத்திலேயே பழமையான வாழும் நகரம்.
இங்கே நீங்கள் அந்த காட் பக்கம் போனீங்கன்னா it's it's இந்த city itself is heritage city. அது அந்த சேலஞ்சஸ் எல்லாமே இருக்கும் உங்களுக்கு. இது புதுசாக ஒரு ஒரு டவுன்ஷிப் டெவலப் பண்ணுறோம், இல்லை வேறு ஏதோ ஒன்று பண்ணுறோம், இல்லை சிட்டி எக்ஸ்பேண்ட் பண்ணுறோம்னா பரவாயில்ல. அண்ட் ஒரு கங்கை நதிக்கரையில் இருக்குது. ஸோ ஒரு பக்கம் உங்களுக்கு வந்து முழுக்கவே நதி வந்து போகிறதால சிட்டி இந்த பக்கம் தான் உங்களுக்கு வந்து இது பண்ண முடியும். ஸோ என் தொகுதி வந்து ஒரு மாடல் தொகுதி ஆகணும். இங்கே அரசாங்கத்தால் செயல்படுத்தப்படுற எல்லா திட்டங்களும் கடைக்கோடி மக்கள் வரைக்கும் போகணும். அதுக்கப்புறம் வேலை வாய்ப்பாக இருக்கட்டும், இல்லை மற்ற விஷயமா இருக்கட்டும், varanasi வந்து ஒரு ரோல் மாடல் இதுவாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் the clear mandate. இதில் நாங்கள் சந்திக்கக்கூடிய சவால்களுக்கு எந்த விதமான ஒரு இன்டர்வென்ஷன் தேவை, ஒரு மினிஸ்ட்ரி லெவல்லையோ எதுவோ எந்த இதை உடனே ஃப்ளாக் பண்ணாலும் இம்மீடியட்டாக அது வந்து அட்ரஸ் பண்ணப்படும். அந்த எதிர்பார்ப்புகள், ஏன்னா இங்கே இருக்கிறதால எல்லாருடைய எதிர்பார்ப்புகளும் அதிகம். ஸோ அது மாதிரி டெவலப்மெண்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா இங்கே எல் எல்லா விதத்துலையும் இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் கடந்த ரெண்டாயிரத்தி பதினாலில் இருந்து கிட்டத்தட்ட ஐம்பத்தி நாலாயிரம் கோடி அளவிலான ப்ராஜெக்ட்ஸ் வந்து இங்கே வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணப்பட்டிருக்கு. ஒரு முப்பத்தஞ்சாயிரம் கோடிக்கான ப்ராஜெக்ட்ஸ் ஆல்ரெடி நடைமுறைப்படுத்தப்பட்டுருச்சு. இப்போ அர்பன் டிரான்ஸ்போர்ட்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இங்கே சில சவால்கள் இருக்கிறதால மெட்ரோ வந்து சாத்தியம் இல்லாமல் ஆயிடுச்சு. ஸோ மெட்ரோ சாத்தியம் இல்லைன்னா அடுத்து என்ன? ஸோ இந்தியாவிலே முதல் முறையாக ரோப்வேவை வந்து பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டை யூஸ் பண்ணக்கூடிய ஒரு ஸ்கீம் வந்து வந்துடுச்சு. கங்கை நதி சுத்தம் பண்ணுறது அப்படிங்கிற ஒரு ப்ராஜெக்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சவாலான ஒரு விஷயம். இங்கே அது ரொம்ப பிரச்சனையாக இருந்த ஒரு நகரம். இன்றைக்கி அதெல்லாம் பார்த்துட்டு இன்றைக்கி அந்த பேராமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்காகவே தெரியும். இப்போ எந்த ஓப்பன் ட்ரெயினும் வந்து கங்கை நதியில் வந்து இது பண்ணுறதில்ல. ஸோ இந்த மாதிரி எல்லா ப்ராஜெக்ட்ஸையுமே ரொம்ப மைன்யூட்டாக பிரதமர் வந்து பார்ப்பார். இங்கே ஒரு சின்ன நிகழ்ச்சினாலும் அங்கே தகவல் வந்து அவர் தொகுதியை பற்றி ரொம்ப அக்கறை எடுத்துப்பாங்க.
டெ டெய்லி அப்டேட்ஸ் இருக்குமா, இல்லை என்ன இன்டர்வல்ல அவருக்கான இந்த அப்டேட்ஸ் போகும்?
இல்லை, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மூணு மாதத்துக்கு ஒருக்கா ஒரு ஃபிசிக்கலாகவே இங்கே தொகுதியில் வந்து எல்லாத்தையும் பார்ப்பாங்க. ஆனால் டெய்லி நடக்கிற இங்கே இருக்கிற ஒவ்வொரு பேப்பர் கட்டிங்ஸு, நியூஸ் கிளிப்பிங்ஸு, இங்கே சோஷியல் மீடியா ட்வீட்ஸு, அதை பற்றி எல்லாமே அங்கேருந்து மெசேஜ் வந்துடும். இதில் இது என்ன பிரச்சனை, இது ஏன் இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு பிரதமர் அப்படிங்கிறவங்களுக்கு வந்து நாட்டோட மொத்த இதையும் பார்க்கணும். அதுக்கு நடுவில் varanasi வந்து தன் தொகுதி அப்படிங்கிறதுல ரொம்ப மு முனைப்பாக ரொம்ப கவனமாக வந்து இந்த தொகுதிக்கு ஒரு விசேஷமான ஒரு மனசில் ஒரு மனசில் ஒரு இடம் இருக்கு.
நீங்கள் ஒரு தமிழர், யூபி வரும்போது கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய ரிசர்வேஷன்ஸ் இருந்திருக்கும். ஏன்னா அடுத்த ஸ்டேட்டை பற்றி வர வரைக்கும் நமக்கு சினிமா பார்த்தோ இல்லாட்டி ப பத்திரிக்கை பார்த்தோ தான் தெரியும். அப்போ அந்த ரிசர்வேஷனோட தான் வந்தீங்க, வந்திருப்பீங்க. ஸோ எப்படி இருந்தது உங்களுக்கான ரிசப்ஷன்? வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு ஏதாவது இல்லை நான் தப்பாக நினச்சிட்டேன், இது இப்படி இல்லை அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு புரிதல் ஏற்பட்டதா?
இல் இப்போ இப்போ கேடர் அலாட்மெண்ட் பண்ணும் பொழுது முதல்ல இருக்கிற ஒரே ஒரு பிரச்சனையை நம்ம பார்க்குறது வந்து மொழி தான். மொழி பிரச்சனை இருக்கிறதால மற்ற வேலை விஷயமா மற்ற விஷயமா ஏற்கனவே ட்ரைனிங்ன்ற ஒரு ப்ராசஸ் இருக்கிறதால அதெல்லாம் நம்ம வந்து ட்ரைனிங்லேயே உங்களுக்கு ப்ராப்பராக எல்லாம் கற்றுக் தருவாங்க. ஸோ மொழி பிரச்சனையை சந்திக்கிறது தான் சவால். ஆனால் யூபிக்கு வந்ததுக்கப்புறம் நீங்கள் வேலை நிமித்தமாக மக்களை தொடர்ந்து சந்திச்சுக்கிட்டு இருக்கிறதால நீங்கள் அந்த ஹிந்தி கற்றுக்கிற டைம் வரைக்கும் இருக்கக்கூடிய சவால்கள் தான். அண்ட் உள்ளே வந்ததுக்கப்புறமா நிறைய இப்போ வெளியில் ப்ரொஜெக்ட் பண்ணுறது மாதிரியோ இல்லை ஒரு இருக்கிற பர்செப்ஷன் மாதிரியோ கிடையாது. ஏன்னா இவ்வளோ பெரிய ஸ்டேட்டு, இவ்வளோ கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு கோடிக்கு மேலே ஜனத்தொகை இருக்கக்கூடிய ஒரு ஒரு நாட்டுக்கு சமமான மக்கள் தொகை இருக்கக்கூடிய ஸ்டேட்டில் சவால்களும் அதிகம்தான். சேலஞ்சஸ்ன்றது மொழியை தாண்டி வேற பெருசாக வந்து ஒரு சேலஞ்சிங்க அப்படி ஒன்றும் இல்லை.
நீங்க தமிழர் அப்படிங்கிறதுனால பிரைம் மினிஸ்டர் உங்ககிட்ட தமிழை பத்தி இல்லை தமிழ்நாட்டை பத்தி ஏதாவது பேசியிருக்காரா, டிஸ்கஸ் பண்ணியிருக்காரா?
தமிழ் மேலேயும் தமிழ்நாட்டு மேலேயும் பிரதமர் அவர்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய அபிப்பிராயம் வந்து இருக்குது. நான் முதல் Kasi Tamil Sangamam பற்றி ஒரு உரையாடல் நடக்கும் பொழுது அவங்களே மென்ஷன் பண்ணாங்க தென்காசி இதை பற்றி. அண்ட் தமிழ் வந்து இவ்வளவு பழமையான மொழின்னு நீங்கள் எந்த மேடையில் பார்த்தாலும் தமிழை பற்றி எப்பெல்லாம் ஒரு சொல்கிறதுக்கான வாய்ப்பு வருதோ அங்கே எல்லாமே மாண்புமிகு பிரதமர் அவர்கள் தமிழின் பெருமையும் தமிழை பற்றியும் அவங்க கட்டாயமாக பேசுவாங்க. Kasi Tamil சங்கமத்தில் கூட தமிழ் பாரம்பரிய பாரம்பரியமான பல விஷயங்களை இங்கே கொண்டு வந்து இங்கே kasi யில் ஏற்கனவே இருக்கக்கூடிய தமிழ் கலாச்சாரத்தோட தொடர்புடைய பல விஷயங்களை வந்து வெளியில் கொண்டு வந்து அது இப்போ இப்போ நாடு முழுக்கவே Kasi Tamil சங்கமம்ன்ற ஒரு டெம்ப்ளேட் உருவானதுக்கப்புறம் சௌராஷ்டிரா தமிழ் சங்கமம் நடந்தது, உத்தராகண்டில் நடந்தது. ஸோ தமிழை பற்றி தமிழர்களை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வமும் ஒரு பேச்சும் சரி என்ன இது நம்ம தென்னோரத்தில் இருக்கிறதால நிறைய தமிழ்நாடை பற்றி ஒரு டிஸ்கஷன்
பொதுவாகவே மദ്രാசின்னு தான் சொல்லுவாங்க.
அதை பற்றி ஒரு பார்வையே மாறி இருக்குது.
ஸோ இந்த Kasi Tamil சங்கம் மூலமாக அந்த மദ്രാசிங்கிற டேக்லைன் போய் தமிழை தமிழாக பார்க்கக்கூடிய ஒரு இது உருவாயிருக்கு. எப்படி பிரைம் மினிஸ்டர் வந்து ஒரு ஹார்ட் ஒர்க்கிங், ஒரு எஃபிஷியண்ட்டான பொலிட்டீஷியன், ஒரு லீடரோ, இந்த Uttarpradesh உடைய சிஎம் யோகி ஆதித்யநாத்தும் அதே அளவுக்கு எஃபிஷியண்டான ஹார்ட் ஒர்க்கிங் அப்படின்னு நம்ம எங்களால் செய்திகள் மூலமாக தெரிய வருது. யூபியில் இந்த குண்டாயிசம், ரவுடிசம்லாம் ஒரு காலத்தில் ரொம்ப அதிகமாக இருந்தது. ஆனால் கடந்த பத்து வருடத்தில் அது வந்து படிப்படியாக குறையக்கூடிய ஒரு காட்சி எங்களால் பார்க்க முடியுது. அதில் யோகி ஆதித்யநாத்துடைய பங்கு எந்த அளவுக்கு இருக்குது, ப்ளஸ் இது ஒரு பிரைம் மினிஸ்டருடைய கான்ஸ்டுவன்சி, அவர் இந்த கான்ஸ்டுவன்சியை வந்து எப்படி பார்க்குறாரு, அவர் இந்த கான்ஸ்டுவன்சிக்கு எந்த மாதிரியான எஃபர்ட் அவர் போடுறாரு அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கலாம்னு ஆசையாக இருக்கு.
ஸ்டேட்டை பற்றி பேசணுன்னா மாண்புமிகு முதல்வர் அவர்களை பற்றி நான் சொல்லி தெரிஞ்சுக்கணும்னு இல்லை. இப்போது ஆல் ஓவர் இந்தியாவில் மக்களுக்கு பெரும்பாலும் தெரியும். அவருடைய அப்ஜெக்டிவ் வந்து வெரி கிளியர். அதிகாரிகளுக்கு வந்து ஃபுல் ஃப்ரீடம். ஆனால் அரசாங்கத்துடைய ப்ரையாரிட்டிஸ் குறிப்பாக வந்து லா அண்ட் ஆர்டர், மக்களுக்கு வெல்ஃபேர் ஓரியன்ட் அந்த இதுவாக இருக்கணும். அவங்களுடைய குறைகளை ஒழுங்காக கேட்கணும். இன்வெஸ்ட்மெண்ட் ஃப்ரெண்ட்லியாக யூபியை மாற்றணும். யூபி எக்கனாமிக்கலாக ஒரு பெட்டர் ஒன் ட்ரில்லியன் டாலர் எக்கனாமியாக வந்து மாற்றணும்.
முதல்ல சர்ப்ளஸாக மாற்றிருக்காரு ஸ்டேட்டோடைய பட்ஜெட்.
ஆமாம். ஸோ இதை நோக்கி தான் வந்து அதிகாரிகளுக்கான டைரக்ஷன்ஸாக இருக்கட்டும் எல்லாமே இருக்கும். லா அண்ட் ஆர்டரை பற்றி பேசணுன்னா ஒரு காலத்தில் இங்கே மாஃபியாஸ், அதிகமான மாஃபியாஸ் இருந்தாங்க. யார் லேண்டை வேணாலும் போய் ஆக்கிரமிப்பு பண்ணிடுவாங்க. அதாவது இங்கே என்ன வேணாலும் பண்ணலாம், சட்டத்துக்கு அப்பாற்பட்டவங்களாக இருந்த நிலை மாறி இன்றைக்கி கிட்டத்தட்ட இவ்வளோ வருஷங்களில் ஒரு investment friendly, investor friendly ecosystem வந்து உருவாக்கப்பட்டிருக்கு. லா அண்ட் ஆர்டரில் அந்த டிராஸ்டிக் சேஞ்சை வந்து எல்லாருமே அப்ரிஷியேட் பண்ணுறாங்க. நேற்று கூட நாட்டுக்கோட்டை சத்திரம் நகரத்தார்களுடைய இங்கே ஒரு தர்மசாலா திறப்பு விழா இருந்தது. அந்த இடத்தவே ஆக்கிரமிப்பு தான் பண்ணியிருந்தாங்க. அதை யாரும் அதை மீட்டுறதுக்கும் இல்லை. அது முதல்வருடைய கவனத்துக்கு போனப்போ அதில் சில பெ- பெ- பெரு பெரும்புள்ளிகளும் அதில் வந்து இன்வால்வ் ஆகியிருந்தாங்க. ஆனால் அவருடைய கவனத்துக்கு போனதுக்கு அப்புறம் உடனடியாக கிட்டத்தட்ட அறுபத்தி ஏழாயிரம் square feet land Varanasi heart of the சிட்டியில் அதை அவர் ரிமூவ் பண்ணி கொடுத்தாரு. நேற்று பார்த்தீங்கன்னா அறுபது கோடி ரூபாய்க்கு அதில் ஒரு பெரிய தர்மசாலா வந்திருக்கு. ஸோ இது இதுவே ஒரு பெரிய உதாரணம்.
அவர் சிஎம் வந்து ஒர்க்கை மானிட்டர் பண்ணுறதுக்கு ஒரு டேஷ்போர்ட் சிஸ்டம் ஒன்று ஃபாலோ பண்ணுறாரு அப்படின்னு கேள்விப்பட்டேன். இந்தியாவில் எனக்கு தெரிஞ்சு வேற எங்கேயோ இருக்கான்னு எனக்கு தெரியல. அந்த டேஷ்போர்ட் சிஸ்டமை பற்றி சொல்லுங்க. அது எப்படி, யாரோடைய ஐடியா, எப்படி அது இம்ப்ளிமெண்ட் ஆச்சு?
யூபியில் ரெண்டு சிஸ்டம் வந்து ரொம்ப ஒரு மாடலாக எடுத்துக்க வேண்டிய ஒரு சிஸ்டம். ஒன்று வந்து இந்த இன்டகிரேட்டட் கிரிவன்ஸ் ரிட்ரஸல் சிஸ்டம்னு சொல்லக்கூடிய மக்கள் குறை தீர்ப்பு அந்த போர்ட்டல். அது வந்து ஐஜிஆர்எஸ். அதில் எல்லாமே இன்டர்லிங்க் பண்ணியிருக்கிறாங்க. நீங்கள் இப்போ ஒருத்தர் ஃபோன் நம்பர், ஒரு டோல் ஃப்ரீ நம்பரில் ஃபோன் பண்ணி ஓரலாக நீங்கள் சொல்கிற கம்ப்ளைண்ட் கூட நேரடியாக சிஎம்மோட கவனத்துக்கு போயிடும். நீங்கள் வந்து கம்ப்யூட்டரில் பதிவு பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை ஆஃபீஸில் வந்து அப்ளிகேஷனாக கொடுக்குறீங்க இல்லையா, அது எல்லாம் ஒரே போர்ட்டலுக்கு போயிடும். இப்போது எங்கள்கிட்ட கொடுக்குற மனு முதல் கொண்டு எல்லாமே போயிடும். அதை வந்து நாங்கள் எப்படி ரிப்போர்ட் அனுப்புகிறோமோ அதுக்கு வந்து மூணு படிநிலையில் வந்து அந்த ரிப்போர்ட்டை வந்து வெட் பண்ணணும். இந்த ரிப்போர்ட் வந்து சரியாக பண்ணியிருக்காங்களா, அந்த குறையை தீர்க்குதா, இல்லை தீர்க்க முடியாத அளவுக்கு வேறு ஏதாவது பிரச்சனை இருக்கா அப்படின்ற மாதிரி. அதுக்கப்புறம் அதை பேஸ் பண்ணி அங்கேயே இருந்து ஒரு ஒரு கம்ப்ளைண்ட்டுக்கும் ஃபோன் போகும் ஸ்டேட்ல இருந்து. அவங்க கிட்ட கேட்குறாங்க, உங்களுக்கு உண்மையிலேயே அந்த குறை நிவர்த்தி ஆச்சா ஆகலையா, நீங்கள் வந்து சாட்டிஸ்ஃபைடா இல்லையான்னு சொல்லிட்டு. சாட்டிஸ்ஃபைடு இல்லைன்னு சொல்லிட்டா அது அதுக்கு ஒரு வெயிட்டேஜ். ஸோ கிட்டத்தட்ட பதினோரு பேராமீட்டரில் வெயிட்டேஜ் பண்ணி நம்ம ரேங்கிங், அந்த டிஸ்ட்ரிக்ட் ரேங்கிங் வரும். அந்த டிஸ்ட்ரிக்டில் ஒன் டூ த்ரீ அப்படிங்கிற ஒரு ரேங்கிங். அதில் நம்ம எதில் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணல, ஒருவேளை நம்ம குறைகளை தீர்க்கிறோம்னு நினச்சிட்டு ரிப்போர்ட் போடுறோம், ஆனால் மக்கள் வந்து திருப்தியாக இல்லைனாலும் அது உங்களுக்கு ரிஃப்ளெக்ட் ஆயிரும். ஸோ அது ரொம்ப முக்கியமாக அதை ஒரு ஒரு வீடியோ கான்ஃபரன்சிங்லையும் அவர் பின் பாயிண்ட் பண்ணி காட்டுவார். இந்தந்த மாவட்டங்கள் வந்து அது ஒன் ஆஃப் the component. நீங்கள் டைம்லி டிஸ்போசல் பதினஞ்சு நாள், ஏழு நாள், ஒரு ஒரு கைண்ட் ஆஃப் கம்ப்ளைண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. குவாலிட்டி, அந்த அந்த ரிப்போர்ட்டே எந்த ஃபார்மேட்னா நீங்கள் வந்து கம்ப்ளைண்ட்டை பேசாமல் அந்த ரிப்போர்ட்டே போடக்கூடாது. அந்த ரிப்போர்ட்டை நீங்கள் அப்டேட்டே பண்ணக்கூடாது. ஸோ கம்ப்ளைண்ட்டை பேசுனீங்களா இல்லையா, எந்த அதிகாரி பேசினாரு, அவங்க திருப்தியானாங்களா இல்லையா, இந்த குறை நீக்கப்பட்டுருச்சா இல்லையா, வேறு ஏதாவது இப்போ உங்களுக்கு பட்ஜெட் தேவைப்படலாம், இல்லை அந்த மாதிரி பண்ணலாம். ஸோ ரொம்ப காம்ப்ரிஹென்சிவான ஒரு சிஸ்டம். அந்த ரேங்கிங்கை பற்றி எப்போவுமே ஸ்ட்ரெஸ் பண்ணுவாங்க. இங்கே வந்து ஏன் இந்த மாவட்டங்கள் ஏன் சரியாக பண்ணலை, உங்களால் ஏன் மக்கள் குறையை நீங்கள் தீர்க்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு. ரெண்டாவது இது வந்து இந்த டேஷ்போர்டு, வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ் எல்லாத்தையும் பேஸ் பண்ணி கவர்மெண்ட்டோடைய ஃப்ளாக்ஷிப் ஸ்கீம்ஸ் எல்லாத்துலேயும் ஒவ்வொரு மாவட்டமும் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுதுன்ற ஒரு டைனமிக் ரேங்கிங் சிஸ்டம் வந்து இருக்குது. இப்போ ஏதோ ஒரு மாவட்டம் ஏதோ ஒரு துறை பெர்ஃபார்ம் பண்ணல அப்படின்னு சொன்னால் அந்த டிஸ்ட்ரிக்டோட ரேங்கிங்கில் அது ரிஃப்ளெக்ட் ஆகும். அப்புறம் அந்த ரேங்கை பேஸ் பண்ணியும் நீங்கள் ஏன் இப்படி வந்து பெர்ஃபார்ம் பண்ணுறீங்க, ஸோ எந்த துறையில் வந்து யாரெல்லாம் பெர்ஃபார்ம் நல்லா பண்ணலையோ அவங்களுக்கு எதிராக வந்து கடுமையான நடவடிக்கையும் வந்து எடுக்கப்படும். ஸோ எப்போவுமே என்ன இருக்குன்னா இங்கே அந்த ரேங்க்கில் வந்து நம்ம கீழே போயிடக்கூடாது. அண்ட் அதில் இன்னும் ஒரு லாபம் என்னென்னா, ஏதாவது ஒரு துறை சார்ந்த பிரச்சனை இருந்தால் கூட அது உடனடியாக முதல்வர் கவனத்துக்கு போயிடும். ஏன் இந்த இதில் பெர்ஃபார்ம் பண்ணல, யாரும் பெர்ஃபார்ம் பண்ணல, அப்போ ஏதோ எங்கேயோ ஒரு இடத்துல ஃபைல் வந்து மாட்டிகிட்டு இருக்குதுன்ற மாதிரி. ஸோ அந்த குறைகளையும் உடனடியாக அவர் கவனத்துக்கு போகிறதால உடனே நிவர்த்தி பண்ணப்படும். இந்த டேஷ்போர்டும் இந்த ஐஜிஆர்எஸும் வந்து ஒரு ஒரு முன்மாதிரியான சிஸ்டம் நான் நினைக்கிறேன்.
ஸோ அட்மினிஸ்ட்ரேட்டிவ் வேர்ல்டில் வந்து ஒரு ஆப்ரேஷன் சிந்தூரை சீஃப் மினிஸ்டர் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இன்னொன்று, யூபி மேலே வந்து வைக்கக்கூடிய ஒரு ஒரு விமர்சனமாக பார்க்கப்படுறது என்னன்னா, அந்த புல்டோசர் கலாச்சாரம். அது நிறைய விமர்சனத்துக்கும் உள்ளாகுது. ஆனால் அரசாங்கம் என்ன சொல்லுதுன்னா அது தேவைப்படுது அப்படிங்கிற ஒரு விஷயமும் சொல்லுது. ஸோ எந்த மாதிரி இடத்துல அந்த புல்டோசர் விஷயங்கள் அரசாங்கம் பயன்படுத்துது, அதில் எந்த விதமான நியாயம் இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இதில் ஒரு புரிதல் தேவைன்னு நான் நினைக்கிறேன். அதாவது புல்டோசர் அப்படிங்கிறது எங்கே பயன்படுத்தப்படுதுன்னு ஏற்கனவே சொல்ல மாதிரி யூபியில் ஒரு காலகட்டத்தில் மாஃபியாவுடைய கல்ச்சர் இருந்தது. இப்போ நான் சொன்னேன் இல்லை, யார் லேண்டை யார் வேணாலும் போய் வந்து இது பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய கட்டிடங்கள், அங்கே இல்லீகலாக கட்டப்படக்கூடிய அந்த ஸ்ட்ரக்சர்ஸை ஒரு ப்ராப்பராக அதை செக் பண்ணி அவங்க வந்து அனுமதி வாங்கியிருக்கிறாங்களா இல்லையான்னு சொல்லி அதுக்கப்புறமா போய் டெமாலிஷ் பண்ணப்படுறது இப்படி ஒரு விஷயமா வந்து ஆயிடுச்சு. ரெண்டாவது, அந்த புல்டோசர் பிரயோகப்படுத்தப்படுறது என்னென்னா, லா அண்ட் ஆர்டரை தன்னுடைய சுயநலத்துக்காக தூண்டி விடுற எந்த அந்த ஆன்டி சோஷியல் எலிமெண்ட்ஸாக இருந்தாலும்
மக்கள் மத்தியில் பிளவு ஏற்படுத்தி
ஒரு கலவரம் உண்டு பண்ணக்கூடிய மாதிரி, அதாவது யாரெல்லாம் சொசைட்டியை பிளவுபடுத்தணும்னு நினச்சி ஆப்ரேட் பண்ண நினைக்கிறாங்களோ, இப்போ அவங்கள பற்றின ஒரு பேக்ரவுண்ட் செக் பண்ணும்போது அவங்களுக்கு ஃபண்டிங் எங்கேருந்து வருது, யார் இதை பண்ணுறா அப்படின்னு பார்க்குறப்போ அதில் இப்போ அவங்க இல்லீகலாக கட்டி வச்சிருக்கிற ஆக்டிவிட்டி பில்டிங்ஸாக இருக்கட்டும், இல்லை கமர்ஷியல் எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டாக இருக்கட்டும், அதை வந்து அந்த என்க்ரோச்மெண்ட்டை ரிமூவ் பண்ணி இந்த ரெண்டு டெமாலிஷன் மட்டும்தான் இங்கே நடக்குது. வெளியில் ப்ரொஜெக்ட் பண்ணப்படுறது என்னென்னா, புல்டோசர் எடுத்துகிட்டு போய் எங்கே வேணாலும் இது பண்ணிடுவாங்கன்னு சொல்லிட்டு. இன்ஃபேக்ட் அவருடைய ஸ்டாண்டிங் ஆர்டரே என்னென்னா, ஏழை மக்கள் எங்கே இருந்தாலும் அவங்கள ப்ராப்பராக ரீஹாபிலிட்டேட் பண்ணாமல், ஈவன் if it is இதுன்னா நீங்கள் வந்து நேரடியாக அங்கே போய் ஆக்கிரமிப்பு வந்து அகற்றக்கூடாது அப்படிங்க.
இல்லீகலான ஒரு இடத்துல வந்து அவங்க வீடு வச்சிருக்காங்க, ஆனா ஏழைகள் அப்படின்னா அவங்களுக்கு ஆல்டர்னேட் பண்ணிட்டு தான் நீங்க அதை
இங்கே பண்ணிட்டு தான் அதை பண்ணணுங்கிறதே ஸ்டாண்டிங் ஆர்டர். அங்கெல்லாம் புல்டோசர் போகிறதுக்கு இல்லை. ஸோ ஒன்று வந்து இந்த மாதிரி மாஃபியா, ஆன்டி சோஷியல் எலிமெண்ட்ஸ், பெரிய பெரிய ஏதாவது இது வரைக்கும் சட்டம் யார் பக்கம் வரைக்கும் போகிறதுக்கு ரொம்ப தயக்கமாக இருந்ததோ அவங்க மேலே நட எடுக்கிற நடவடிக்கைகளை, இது சோஷியல் மீடியா உலகன்றதால சில கிளிப்பிங்ஸு, சில பர்செப்ஷனு, அதை வச்சு புல்டோசர் அப்படிங்கிற ஒரு இதை வந்து கொண்டு வந்துட்டாங்க. ஆனால் நீங்கள் இண்டிவிஜுவலாக ஒரு ஒரு இடத்துல எங்கே புல்டோசர் போச்சுன்னு பார்த்தா உங்களுக்கு தெரியும். குறிப்பாக இங்கே ஒரு மாஃபியா ரொம்ப யூபியவே இது பண்ணிக்கிட்டு இருந்தார். அவர் பிரயாகராஜில் அவரோட பெரிய ஒரு இடத்த வந்து ஆக்கிரமிப்பு பண்ணியிருந்தார். அந்த இடத்த எல்லாம் தரமட்டமாக்கிட்டு அங்கே மல்டி ஸ்டோரி பில்டிங் கொடுத்து கட்டி அங்கே ஏழைகளுக்கு வந்து வீடு அலாட் பண்ணியாச்சு. இப்போ இப்போ இந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸ்க்கு வந்து புல்டோசர் வந்து
இடிக்கிறது மட்டும்தான் செய்தியாகுது, கொடுக்கறது வந்து செய்தியாக மாட்டேங்குது அப்படிங்கிறது. புல்டோசர் விமர்சனத்துக்கு அடுத்தபடி குறிப்பா த தென்னகத்துல தமிழ்நாட்டுல வைக்கப்படுற ஒரு குற்றச்சாட்டு யூபி மேல என்னன்னா, கல்வியில ரொம்ப பின்தங்கி இருக்கு. அவங்க படிப்பறிவே இல்லாதனாலதான் அவங்க தென்னகத்துக்கு வந்து தமிழ்நாட்டுக்கெல்லாம் வந்து பானிபூரி விற்கிறது, இல்லை பாத்ரூம் கழுவுறது, இந்த மாதிரி வேலைகள்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி. ஸோ இப்போ சமீப காலகட்டத்துல கல்வியில யூபி எப்படி இருக்கு, என்ன மாதிரி ஒரு முன்னேற்றம் அடைஞ்சிருக்கு?
இதில் ரெண்டு விஷயம் டச் பண்ணியிருக்கிறீங்க. ஒன்று வந்து மைக்ரேஷன் சதர்ன் ஸ்டேட்ஸுக்கு யூபியிலேருந்து அந்த அளவுக்கு போகிறது மகாராஷ்டிரா, குஜராத் மாதிரியான ஏரியாவுக்கு வந்து போய்கிட்டு இருந்தாங்க.
குறைஞ்சிருக்கு.
அதில் வந்து பெருமளவு இப்போ வந்து கம்மியாயிருக்கு. இன்ஃபேக்ட் போன நிறைய பேர் இங்கே வேலைவாய்ப்பு ஜென்ரேட் ஆகுறதால அவங்க இங்கேயும் வந்து வந்து வேலை பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து உருவாக்கியிருக்கு. இப்போ கல்வி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, நீங்கள் இப்போ இன் ரெஃபரன்ஸ் பாயிண்ட் ஒரு இண்டிபெண்ட்டாக ஒரு ரிப்போர்ட்டை வச்சு அசஸ் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் அசர் ரிப்போர்ட் வந்து எடுக்கலாம். ஒவ்வொரு வருஷமும் வரும். அதில் யூபியை பற்றி கடந்த காலத்தில் வந்த நீங்கள் ரிப்போர்ட்டையும் வந்து செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ வந்து எல்லா பேராமீட்டர்ஸ்லேயும் நீங்கள் வந்து என்ரோல்மெண்ட் ரேஷியோலேருந்து, குவாலிட்டி ஆஃப் எஜுகேஷன்லேருந்து, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லேருந்து நீங்கள் எல்லா பேராமீட்டர்ஸ்லையும் யூபி வந்து குவாண்டம் ஜம்ப். நீங்கள் அதை நீத்தி ஆயோக் ரிப்போர்ட்லேயும் பார்க்கலாம். அந்த அசர் ரிப்போர்ட் வந்து இண்டிபெண்ட் சர்வே அதுலேயும் பார்க்கலாம். குழந்தைகளுடைய கல்வி தரம் வந்து அபரிதமாக இங்கே வந்து வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. நீங்கள் கம்பேர் பண்ணும் பொழுது எங்கே இருந்து எங்கே போகிறோம், இந்த குறிப்பிட்ட காலகட்டத்தையும் நீங்கள் கணக்கில் எடுக்கணும். இப்போ ஒரு நல்ல லெகசியை பார்த்துட்டு அந்த லெகசியில இருந்து வரக்கூடிய ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது இல்லையா, அதை நீங்கள் கணக்கில் எடுக்கும் பொழுது யூபி வந்து எஜுகேஷனில் அந்த மால் நியூட்ரிஷன் சொல்லுவோம், நியூட்ரிஷன் நியூட்ரிஷன் இந்த பேஸ் பண்ணி அதை சரி பண்ணுறதுல ரொம்ப அபரிதமான ஒரு வேலையை வந்து இப்போது பார்த்துட்டு இருக்காங்க. அது உங்களுக்கு ரிப்போர்ட்லேயும் ரிஃப்ளெக்ட் ஆகுது. இப்போ varanasi எடுத்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட எல்லா ஸ்கூலுமே ஸ்மார்ட் கிளாஸ் ரூம் இருக்குது. இங்கே நீங்கள் இங்கே மாடல் ஸ்கூல்ஸ் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா கூட உங்களுக்கு வந்து தெரியும். ஆனால் அது வெளியில் வந்து அதை அந்த அளவுக்கு ப்ரொஜெக்ட் பண்ணப்படுறது இல்லை. ஏன்னா because of some legacy issues, okay இந்த மாநிலம்னா இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான
பொலிட்டிக்கல் ரீசன்ஸ்க்காக கூட இருக்கலாம்.
அது வே- வேற என்ன ரீசன்ஸ்? ஏன்னா மக்கள் வந்து சில பெர்செப்ஷன் பேஸ் பண்ணி தான் நம்ம அசஸ் பண்ணுவோம். ரெண்டாவது வந்து இப்போது ரெவன்யூ சர்ப்ளஸ் ஸ்டேட் யூபி, அதாவது இருபத்தி ரெண்டு கோடி மக்கள் இருக்கும் பொழுது இங்கே இருக்கிற அரசியலோட இதையும் நீங்கள் பார்க்கும் பொழுது இந்த பட்ஜெட் பட்ஜெட்ரி டிசிப்ளின் அது இருந்தால் தான் நீங்கள் வந்து ரெவன்யூ சர்ப்ளஸாக வந்து கொண்டு வர முடியும். ஸோ அந்த ஃப்ரண்ட்லேயும் வந்து யூபி நல்லா பண்ணிகிட்டு இருக்கு. ஒவ்வொரு தடவையும் நடக்கக்கூடிய இன்வெஸ்டர் சம்மிட்டில் இப்போ லாஸ்ட் டு லாஸ்ட் இயர் வந்து மாண்புமிகு பாரத பிரதமர் வந்திருக்கும் போது ஒரு லட்சம் கோடிக்கான இன்வெஸ்ட்மெண்ட்டு இன்வெஸ்டர்ஸை உள்ளே கூட்டு வந்தாங்க. நேற்று அந்த நகரத்தார் சத்திரத்து மீட்டிங்கில் கூட முதல்வர் என்ன ஸ்ட்ரெஸ் பண்ணாருன்னா, இங்கே இன்வெஸ்டர் ஃப்ரெண்ட்லி ஈகோ சிஸ்டம் வந்து நாங்கள் வந்து க்ரியேட் பண்ணியிருக்கோம், நீங்களும் வந்து முதலீடு பண்ணுங்கன்னு. அதாவது எந்த மேடையுமே விடுறதில்லை. அவர் எங்கே போனாலும் யூபிக்கு நீங்கள் வாங்க, இன்வெஸ்ட்மெண்ட் வாங்க, சிங்கிள் விண்டோ சிஸ்டம் உங்களுக்கு எல்லாத்தையும் நான் பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் லாஸ்ட் கிரவுண்ட் பிரேக்கிங் செரமனியில் வந்து சில வேர்ல்டோட பெரிய பெரிய கம்பெனிஸ் இவ்வளவு ஷார்ட் நோட்டீஸில் என்ஓசிஸ் எல்லாம் கொடுத்து கிளியர் பண்ணுற அளவுக்கு வந்து வேறு எங்கேயும் நாங்கள் இந்த மாதிரி பார்க்கல அப்படின்ற மாதிரியான ஒரு ஈகோ சிஸ்டம். இப்போ ஜேவர் ஏர்போர்ட் கிட்டத்தட்ட வரப்போகுது டெல்லிக்கு பக்கத்தில், இப்போ ஃபங்க்ஷனல் ஆகிடும். அது வந்ததுக்கப்புறம் யூபியோட எக்கானமியே வந்து ஒரு பெரிய மாறுதல் அதில் வந்து வரும்.
நீங்கள் சர்ப்ளஸ்ன்னு சொல்லும்போது தான் ரொம்ப பொறாமையாக இருக்குது. ஏன்னா தமிழக மக்கள் ஒவ்வொருத்தர் மீதும் வருஷத்துக்கு வருஷம் கடனை தலைக்கு மேலே ஏறிக்கிட்டே போகுது. அதே நேரத்தில் எங்களுடைய முதலமைச்சரும் இன்வெஸ்ட்மெண்ட்டை வாங்குறதுக்காக பல நாடுகளுக்கு போகிறாரு. பட் யோ Uttarpradesh அளவுக்கு வரல அப்படிங்கிற ஒரு வருத்தமும் இருக்குது. எங்கள் இவ்வளவு நேரம் உங்களுடைய பிஸி ஸ்கெடியூலுக்கு இடையில எங்களுக்காக ஒதுக்கி நாங்கள் கேட்ட கேள்விகள் அனைத்திற்கும் பொறுமையாக அருமையாக பதிலளித்ததுக்கு மிக்க நன்றிங்க சார்.
நன்றி.
நேயர்களே, மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.